காலச்சக்கரத்தில் ஜாதகம் பார்ப்பதற்கு உங்களுக்கு பெயர், வயது மட்டுமே போதுமானது. உங்களுக்கு சரியான ஜாதகம் இல்லை என்றால் காலச்சக்கர ஜோதிடத்தில் உங்கள் ஜாதகத்தை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். நடந்து முடிந்தது, நடந்து கொண்டிருப்பது, எதிர்காலத்தில் என்ன நடக்கும் என்ற விவரங்களை காலச்சக்கரத்தில் பார்த்து நீங்கள் உங்கள் குழப்பத்தை தீர்த்து கொள்ளலாம், தெளிவுபடுத்திக் கொள்ளலாம். சிவனுடைய காலச்சக்கர ஜோதிடத்தில் உங்கள் முழு ஜாதகத்தை தெரிந்து கொள்வதற்கு கட்டணம் ஆன்லைன் மூலமாக 1000 ரூபாயாக நீங்கள் செலுத்தி கேட்டு தெரிந்து கொள்ளலாம். சிவபெருமானை பற்றி தெரியாதவர்கள் யாரும் கிடையாது. சிவனையே தெரியாதவர் போல் கேள்விகளை கேட்காதீர்கள். ஜாதகம் பார்ப்பவர்கள் மட்டுமே ஆன்லைனில் கால் செய்து புக் செய்து வாய்ஸ் ரெக்கார்டிங் மூலமாகவோ அல்லது ஃபோன் கால் மூலமாகவோ உங்கள் ஜாதகத்தை கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். ஜாதக குறிப்புகள் எழுதி தரப்படும். வாட்ஸ்அப் மூலமாகவோ அல்லது கொரியர் மூலமாகவோ பெற்றுக்கொள்ளலாம். நேரில் வந்து ஜாதகம் பார்ப்பவர்கள் அவிநாசியில் பழைய பஸ் ஸ்டாண்ட் அருகில் வந்து கால் செய்யவும். நன்றி.